நான் ஒரு நாளைக்கு 20-30 தடவை இங்கே வந்து தேடுகிறேன். தயவு செய்து யாராவது வந்து என் மகளை வெளியே எடுத்து தாருங்கள் என மண் சரிவில் தமது மகளை தொலைத்த பதுளை கந்தகெட்டிய நாகுள்ள பகுதியைச் சேர்ந்த KM Bandaru Menike என்ற 50 வயது தாய் கண்ணீருடன் கதறுகிறார். கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் திகதி ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கிய நாகுள்ள கிராமத்தைச் சேர்ந்த குறித்த பெண்ணின் மகளான MG Gayathri Kavindi Rajapaksa என்ற 21 வயதுடைய யுவதி காணாமல் போயுள்ளார். சம்பவம் நடந்து 10 நாட்களுக்கு மேலாகின்ற போதிலும் இதுவரையில் அவரை பற்றிய எந்த ஒரு தடயமும் கிடைக்கவில்லை. அதேவேளை யுவதியின் பாட்டனார் MG நேட்ரிஸ் மற்றும் பாட்டி TA Piyasili Dissanayake ஆகியோரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தனர். இந்த மண் சரிவில் இந்த மூவரை தவிர நாகுள்ள கிராமத்தைச் சேர்ந்த மேலும் இருவரும் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். தமது குடும்பத்திற்கு ஏற்பட்ட இந்த சோகத்தை பற்றி காணாமல் போன மகளின் தாய் பண்டாரமெனிக்கே பின்வருமாறு விவரித்தார். கடந்த 24ஆம் திகதி முதல் 3 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்தது. சம்பவ தினமான 27ஆம் திகதி பிற்பகல் நானும் மகளும் மேலிருந்த வீட்டில்தான் இருந்தோம். கணவர் விசேட அதிரடிப்படையில் பணிபுரிகிறார். எங்கள் வீட்டுக்கு கீழே தான் என் அம்மாவும் அப்பாவும் வசித்தார்கள். சம்பவ தினத்தன்று மகளும் நானும் அம்மாவின் வீட்டிற்கு அருகில் இருந்தோம். அப்பா வீட்டுக்குள் இருந்தார். மகன் வயல்வெளி பக்கம் போயிருந்தான். மாலை 3:30 அளவில் தான் இந்த சம்பவம் நடந்தது. அது அனைத்தும் 10 தொடக்கம் 15 நிமிடங்களுக்கு அரங்கேறியது. திடீரென கற்கள் உருளும் சத்தம் கேட்டது. விமானம் செல்கிறதா என்று மேலே பார்த்தோம். அதே சமயம் பூமி அதிரவும் உருளவும் தொடங்கியது. மகளும் சுழல ஆரம்பித்தாள். அவளுக்கு அது ஒரு வேடிக்கை போல இருந்தது. அவள் சத்தமாக சிரித்தாள். ஏதோ நடக்கிறது அம்மா, மண் சரிவு தான் வருகிறது என்று அவள் என்னை கூப்பிட்டபடி ஓடத் தொடங்கினாலும் எங்களால் ஓட முடியவில்லை. மகளின் கைகளை பிடித்து கொண்டிருந்த போது அவள் எனக்கு முன்னால் தோட்டப்பக்கம் குதித்தாள். ஆனால் கை நழுவி விட்டது. நானும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டேன். அப்போது என் மகன் ஓடி வந்து என்னை தூக்கி கரை சேர்த்தான். நான் சிறிது நேரம் சுய நினைவை இழந்து விட்டேன். ஆனால் என் மகளை என்னால் காப்பாற்ற முடியவில்லை.
சிறிது நேரத்திற்கு பிறகுதான் எனக்கு சுய நினைவு முழுமையாக வந்தது. அதன் பிறகு அப்பா வீட்டில் ஒரு அறைக்குள் புதைந்திருந்த போது வெளியே எடுக்கப்பட்டார். ஆனாலும் சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் இறந்து விட்டார். அவர் இறப்பதற்கு முன் நமது குடும்பமே முடிந்து விட்டது, மகளை கண்டுபிடி என்று என்னிடம் சொன்னார். நான் மேலே ஓடிச் சென்று என் பிள்ளைகளை தேடிக் கொடுங்கள் என்று எல்லோரிடமும் கெஞ்சினேன், கதறினேன். சிலர் வந்து தேடினார்கள். ஆனால் இரவு ஆகிவிட்டதால் அவர்கள் தேடுவதை நிறுத்திவிட்டார்கள். இப்போதோ 11 நாட்கள் ஆகிவிட்டன. மகளின் அடையாளமாவது கிடைக்கின்றதா என்று பார்ப்பதற்காக நான் ஆயிரக்கணக்கான முறை இங்கு வந்திருப்பேன். ஆனால் மகளை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. யாராவது வந்து இந்த கற்களையும் மரங்களையும் அகற்றி பார்த்தால் என் மகளை கண்டுபிடிக்கலாம். இங்கு 2 அல்லது 3 அடி ஆழத்தில் அவள் இங்கே இருக்கின்றாள் என்பது எனக்கு உறுதியாக தெரியும். ஏனென்றால் அவள் எனக்கு முன்னால் தான் இந்த பக்கம் குதித்தாள். என் மகள் இல்லாவிட்டால் நானும் இன்று உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் என அவர் கண்ணீருடன் கூறினார்.